காவிரிப்பூம்பட்டினத்துல இயற்பகை நாயனார்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் வியாபாரி குலத்துல பிறந்தவர். அவருக்கு காசு பணத்துக்கு குறைச்சலே இல்ல. அவரோட ஒரே கொள்கை, சிவனடியார்னு யாரு வீட்டுக்கு வந்து என்ன கேட்டாலும் முடியாதுன்னு சொல்லாம குடுத்துடணுங்கிறது தான். இவரோட பக்திய உலகத்துக்கு காட்ட நினைச்ச சிவன் ஒரு நாள் ஒரு வயதான பிராமணர் வேஷத்துல அவங்க வீட்டுக்கு வந்தாரு. இயற்பகையார் அவரை வரவேற்று, சாமி உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேளுங்க, இல்லன்னு சொல்ல மாட்டேன்னு சொன்னாரு. அதுக்கு அந்த பிராமணர், நான் ஒன்னும் கேக்கல, உங்க மனைவியத்தான் கூட்டிட்டு போக வந்திருக்கேன்னு சொன்னாரு. இத கேட்டதும் இயற்பகையாருக்கு துளி கூட கோவம் வரல. பயங்கர சந்தோஷப்பட்டு சிரிச்ச முகத்தோட தாராளமா கூட்டிட்டு போங்க சாமின்னு சொல்லி தம் மனைவிய அந்த பிராமணர் கூட அனுப்பி வச்சாரு. அவங்க மனைவியும் கொஞ்ச நேரம் மனசு கஷ்டப்பட்டாலும் புருஷன் சொல்ல தட்டாம அந்த பிராமணர் கூட போக கிளம்பிட்டாங்க. அப்போ அந்த பிராமணர், நான் உன் மனைவிய கூட்டிட்டு போறப்போ உங்க சொந்தக்காரங்க ஊர்க்காரங்க எல்லாம் சண்டைக்கு வருவாங்க, அதனால நீயே ஊர் எல்லை வரைக்கும் உங்களுக்கு காவலா வான்னு சொன்னாரு. இயற்பகையாரும் உடனே சரின்னு வாழை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு காவலா போனாரு. வழியில மறிச்சு அந்த பிராமணரை திட்டி சண்டை போட்ட சொந்தக்காரங்க எல்லாரையும் தன்னோட வாளால வெட்டி சாய்ச்சாரு. ஊர் எல்லை வரைக்கும் அவங்களுக்கு துணையா போய் அனுப்பி வச்சுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சாரு. அப்போ பிராமணர் வேஷத்துல இருந்த சிவன் நேர்ல தோன்றி அவரை தடுத்து, நில்லுப்பா, உன்னையும் உன் மனைவியும் என் கூட கைலாசத்துக்கு கூட்டிட்டு போகத்தான் வந்தேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் முக்தி கொடுத்தாரு. சேக்கிழார் என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்காக சண்டை போட்டு செத்து போன சொந்தக்காரங்களுக்கும் சொர்க்கத்துல இடம் கிடைச்சுதான்.